அன்புக்கு இனியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் பார்க்கக்கூடியது கோலியஸை எப்படி நம்ம தழுக்க வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம தாய் மரத்துலேருந்து வெட்ட போகிறோம். இதுதான் தாய் மரம். இந்த தாய் மரத்துலேருந்து ஒரு கிளைகளை கட் பண்ண போகிறோம். கட் பண்ணியாச்சு. அடுத்து வேறு மாடல்லையும் கட் பண்ணிடுவோம். இது ஒரு டைப், இது ஒரு மாடல். மூணாச்சு. இன்னொரு டைப் இருக்குது. அந்த டைப்பில் இப்போ கட் பண்ண போகிறோம். இந்த இருக்குது, இது அடுத்த டைப். கிட்டத்தட்ட ஆறு வகையான சிங்குனியை கட் பண்ணியிருக்கோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இன்னும் ரெண்டு வந்து கட் பண்ணல, ஏன்னா அது சிறுசாக இருக்குது. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த சிங்குனி கலரையும் காமிப்போம். இப்போ இதை எப்படி தழுக்க வைக்க போகிறோம்னு பார்ப்போம். இப்போது அது வைக்கக்கூடிய இடத்துல ஒரு ஹோல் போட போகிறோம். ஹோல் போட்டு இந்த செடியை வச்சாச்சு. அவ்வளோதான், ஈஸியான மெத்தடு. கலர் கலராக கலந்து வைக்கணும்.
வச்சாச்சு. இது ஒரு டைப், இது ஒரு டைப், இது ஒரு டைப், இது ஒரு டைப், இன்னொரு டைப் இருக்குது. இந்த இருக்கு. இது ஒரு டைப் நல்லா இருக்குமே. ம் இப்போது ஆறு வகை கோலியஸும் வச்சாச்சு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப். இந்த மாதிரி நீங்கள் கோலியஸை அதிகப்படுத்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.